ஏன்னா மண்ணுக்காக இப்படி சண்டை போடுவானா? அதை பார்த்து இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மண்ணு பாசத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு அதுக்கு ஒரு டூலாக பயன்படுத்துகிறாங்க. இங்கே பாருங்க, ஒன்றுமில்ல சாம்பலுக்கே அவங்க எவ்வளோ கெட்டியாக பிடிச்சிருவாங்க, நீங்களாம் கொஞ்சமாக இது இருக்கா உங்களுக்கு, ஒரு 2% டேக்ஸ் ஏற்றி கட்டுங்க போங்க, டோல் ஒரு 2 போட்டு கொடுப்பா புதுசு ஆகட்டும். ஏ தேவைடா டெவலப்மெண்ட்டுக்கு வேணும்டா அப்படின்னு. எங்கேருந்து நாங்கள் எக்கனாமிக் க்ரோத் பண்ணுறது, எங்கேருந்து ஜிடிபி இது பண்ணுறது, புதுசு புதுசாக ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம், அதுக்கெல்லாம் நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப அவர் சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு அவங்க சொல்கிறாங்கன்னா, மேலும் அவர்கள் ஒருவர் மற்றவரை நோக்கி, நாம் ஒரு தலைவனை நியமித்துக் கொண்டு எகிப்துக்கு திரும்பி செல்வோம். அப்போ மூசா நபியை கழட்டி விடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு, இந்த ஆள் செட் ஆக மாட்டார், வாங்க நம்ம போயிடலாம் எகிப்துக்கு. நீர் இப்போது இம்மக்களை ஒரு ஆள் என்ன கொன்றுவிட்டால் உம் புகழை கேள்விப்பட்டிருந்த இனத்தவரெல்லாம் ஆண்டவர் இம்மக்களுக்கு வாக்களித்த நாட்டுக்குள் அவர்களை கொண்டு வர இயலாததால் பாலை நிலத்தில் அவர்களை கொன்று போட்டார் என்று சொல்வார்களே. இவங்க எதுக்கு அந்த நல்ல எண்ணத்தில் சொல்றாங்கன்னா, ஒருவேளை நாங்கள் உள்ளே போய் செத்துக்கிட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோ, இந்த மூசா வந்து என்ன சொல்லி கூப்பிட்டு போனார், இதை விட ஒரு மேலான ஒரு பகுதியில் அவரை வாழ வைக்கிறேன்னு சொல்லி தானே கூப்பிட்டு போனார். உனக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து என்னங்கிறோம், எகிப்துக்கே போகிறோங்கிறோம். போனோம், போய் பார்த்தோம், சூழ்நிலை சரியில்லைன்னு வந்துட்டோன்னு. இப்போ பார்த்தீங்களா, இப்போ இருக்கிறவங்க எல்லாம் கெட்ட பேர் தான் நினைக்கிறாங்க. போயிட்டாங்க, அழிக்கப்பட்டாங்க, 60,000 பேர் செத்துட்டாங்க, குழந்தைகளை காப்பாற்ற ALLAH வரல. அப்போ ALLAH சர்வ வல்லமை கொண்டவன்னா ஏன் வரல, கெட்ட பேர் ஏற்படுத்திட்டு இருக்காங்களாம். கேட்காங்களா, தேவையில்லாமல் பண்ணுறாங்களா, இது பண்ணுறாங்களா அப்படிங்கிறேன். அதற்கு ALLAH மறுமொழி பகிர்ந்தான். இப்போ quran உக்கு வரும். அதற்கு ALLAH மறுமொழி பகிர்ந்தான், அப்படி என்றால் 40 ஆண்டு காலம் வரை அந்நாடு அவர்களுக்கு நிச்சயமாக தடுக்கப்பட்டதாகும். 40 இப்போவே அவங்களுக்கு ஜெயிக்கிறதா நான் விதிச்சிருந்தேன், இப்போ என்ன பண்ணிட்டேன், அதை வந்து கேன்சல் பண்ணிட்டேன். 40 ஆண்டு காலம் தடுக்கப்பட்டது. அவர்கள் பூமியில் அலைக்கழிந்து திரிவார்கள். கீழ்ப்படியாத அந்த மக்களுக்காக நீர் அனுதாபப்படாது. அந்த கட்டுப்படாத மக்களுக்கு nabi இரக்கம் காட்டுவது அனுமதிக்கப்பட்டது அல்ல. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தப்பு பண்ணுறாங்க, ALLAH உடனே கண்டிச்சிடறான். அது ஃபேமிலியே கிடையாது, கம்முன்னு இருந்துரு. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனுக்கு வந்து சொல்லப்படுதில்லை, ALLAH என்னுடைய குடும்பத்தினர், குடும்பம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஏற்றுக்காதவன் ஃபேமிலியே கிடையாது, போயிட்டே இரு, நீ என் ஃபேமிலியே கிடையாது, உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம், போயிட்டே இரு. இப்ராஹிம் nabi க்கு அப்பாவும் கிடையாது, நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு மகனும் கிடையாது, லூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு மனைவியும் கிடையாது, இங்கே யாருக்கும் எந்த உறவுகளும் கிடையாது, தூக்கி போட்டுருன்ட்டான் ALLAH. அப்போ இந்த இடத்துல பைபிளில் டீட்டெயிலாக வருது, எகிப்திலும் இப்பாலை நிலத்திலும் என் மாட்சியையும் நான் செய்த அருட்செயல்களையும் கண்டிருந்தும் 10 தடவையும் இம்மனிதர்கள் என்னை சோதித்து என் குரலுக்கு செவி கொடுக்காததால். இது மாதிரி 10 தடவை சேட்டை பண்ணிக்கிறானுங்க இவனுங்க வந்து நான் என்னுடைய பேச்சை வந்து மறுத்திருக்கிறானுங்க. இவர்களில் ஒருவன் கூட இவர்கள் மூதாதையருக்கு தருவதாக நான் வாக்களித்திருந்த நாட்டினை காண மாட்டான். என்னை இழிவுபடுத்திய எவனுமே அதை பார்க்க மாட்டான். அந்த நாடு இவங்க கண்ணிலே பார்க்க மாட்டான். அது ஏன் 40 வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 40 நாள் தானே அவங்க ஆய்வு பண்ணாங்க, ஒரு நாளுக்கு ஒரு வருஷம், அதனால 40 வருஷம். ஆனால் என் அடியான் காலேபு வேறுபட்ட மனநிலை கொண்டு என்னை முழுமையாக பின்பற்றினான். ஆகவே அவன் சென்று வந்த நாட்டுக்குள் அவனை நான் கொண்டு வருவேன். இந்த காலேபு இருக்கார் இல்லையா, அவரை வந்து அந்த இடத்துல நான் அலோவ் பண்ணுறேன், அவர் உள்ளே போவார். அவன் தலைமையினர் அதனை உடைமையாக்கி கொள்வார். அந்த கிளை அந்த ஊரை ஜெயிக்கும். அப்போது அமலேக்கியரும் கானானியரும் பள்ளத்தாக்குகளில் வாழ்கின்றனர் இப்போது. எனவே நாளைக்கு நீங்கள் செங்கடலுக்கு போகும் வழியே பாலை நிலத்திற்கு திரும்பிச் செல்லுங்கள். நீங்கள் குடியிருக்கும்படி நான் வாக்களித்த நாட்டிற்கு எப்புன்னே மகன் காலேபும் நூன் மகன் யோசுவாவையும் தவிர ஒருவருமே வரமாட்டீர்கள். யூஷா பின் நூனு, அப்புறம் எப்புன்னே அப்படி ஒரு அவருடைய மகன் காலேபு. ஆனால் இரையாகிவிட போவதாக நீங்கள் கருதிய உங்கள் குழந்தைகளை நான் கொண்டு போய் சேர்ப்பேன். எந்த குழந்தைங்க அழிஞ்சு போயிடுவாங்கன்னு நீ நினச்சியோ அந்த குழந்தைங்க அந்த ஊரை ஜெயிப்பாங்க. என் கட்டளை ஃபாலோ பண்ண அழிவீங்கன்னு நீங்கள் சொல்கிறியா? வாழ்வாங்கடா. நீங்கள் வாழ்வீங்கன்னு சொல்கிறீங்களா? அழிவீங்கடா. அல்ல அப்படியே உல்டா சொல்கிறேன். நீங்கள் இழிவாய் எண்ணின நாட்டை அவர்கள் கண்டறிவார்கள். அவங்க போவாங்க. உங்களை பொறுத்த மட்டில் நீங்கள் இப்பாலை நிலத்தில் பிணங்களாக விழுவீர்கள். 40 ஆண்டுகள் உங்கள் பிள்ளைகள் இப்பாலை நிலத்தில் அலைந்து திரிவர். உங்கள் நம்பிக்கை துரோகத்திற்காக இப்பாலை நிலத்தில் உங்களுள் கடைசி ஆள் பிணமாக விழும் வரை அவர்கள் தின்புறுவர். இன்னைக்கு நோன்னு சொன்ன கடைசி, அதாவது 20 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே காலி. நீங்கள் நாட்டை உளவு பார்த்த நாள்களின் எண்ணிக்கைப்படி ஒரு நாளைக்கு ஒரு ஆண்டாக 40 நாள்களுக்கு 40 ஆண்டுகள் நீங்கள் குற்றப்பழியை சுமப்பீர்கள். என் வெறுப்பையும் அறிந்து கொள்வீர்கள். நான் கோவம் வந்துச்சுன்னா இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது இல்லைல்ல, மண்ணு செலவாக தானே தின்னு இருக்கீங்க, மண்ணை திங்கி போறீங்க, இனிமே என்ன கதி ஆக போறீங்கன்னு பாருங்க. அப்படியே ALLAH சொல்கிறான், 40 நாள் உங்களுடைய வம்சமே நாசமாக போயிடும். அதாவது அந்த பேட்ச் யாரெல்லாம் போரிட சக்தி உள்ளவர்களாக இருந்தாங்களோ அவங்க எல்லாரும் ALLAHவுடைய அசாபுக்கு கீழே இவங்க வந்துட்டாங்க. அப்போ இவங்க செஞ்ச பாவம் என்ன நினச்சி பாருங்க. nabi இவங்களும் டிவிஷன் பண்ணுற அளவுக்கு என்ன பாவம். இந்த இடத்துல பாருங்க, ஒரு பயங்கரமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்துக்கும் யாருக்கு, மூசா நபியுடைய உம்மத்துக்கும். என்ன அப்படின்னா, அங்கே வந்து உம்மத்தை பார்த்து ஆர்டர் போடுறோம். ALLAH ஆர்டர் போடுறது யார்? உம்மத்தை. நீங்கள் போங்க உள்ள அப்படிங்கிறான். ஆனால் இங்கே பாருங்க, ALLAH வந்து போரை தொடங்கும் போது ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும்தான் ஆர்டர் போடுறான். எனவே நபியே, நீர் ALLAHவின் வழியில் போர் புரிவீராக, உம்மை தவிர வேறு யாருக்கும் நீர் பொறுப்பாளி அல்ல. ஆயினும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு போர் புரியும்படி ஆர்வமூட்டுவீராக. ALLAH இறை மறுப்பாளர்களின் பலத்தை முறியடிக்கும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. ALLAH அனைவரையும் விட வலிமை மிக்கவன், மேலும் தண்டிப்பதில் கடுமையானவன். இது 4:84. இது வந்து பார்த்தீங்களா, இந்த 4:77 தான் சீக்வன்ஸ் தெரியும். கைகளை கட்டிக்கொள்ளுங்கள்னு சொல்லும்போது கம்முன்னு இருந்தீங்க. இப்போ அடின்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்ச நாள் போர் தள்ளி போயிருக்கூடாதான்னு பேசுறீங்க. ALLAH டக்குன்னு என்ன பண்ணுறான், உங்க கூட என்னடா பேச்சு, கட் பண்ணு nabi, நீ போய் சண்டை போடுங்க போ. ஒரே பேச்சு, நீ போய் சண்டை போடுங்க போ, வேறு யாருக்கும் உங்களெல்லாம் பொறுப்பு கிடையாது போங்க. நீங்கள் யாருக்கும் நான்லாம் எதுவும் கேட்க மாட்டோம், ஏன் இவரை கூட்டு வரல அவரை கூட்டு வரல. வேணா ஜென்ரலாக ஒரு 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 அட்வைஸ் மட்டும் பண்ணுங்க, ஒரு ரெக்கமெண்டேஷன் மட்டும்தான், கடமை கிடையாது உங்களுக்கு. nabi க்கு மட்டும்தான் கடமை. யாரெல்லாம் பின் வாங்குறீங்களோ வாங்கி. எப்படி இருக்கும் பிடிச்சி அப்படியே. அதனால தான் இவங்க அந்த இடத்துல அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, தெரியுதா? மூசா nabi சொன்ன மாதிரி நாங்கள், மூசா nabi கிட்ட அந்த சமுதாயம் சொன்ன மாதிரி நாங்கள் சொல்ல மாட்டோம். அன்சாரிகள் வந்து அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து அவங்க சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு இது டிஃப்ரெண்ட் பாருங்க. ALLAH வந்து டோட்டலாக உம்மத் மேலே கடமை ஆக்கல, ஆப்ஷனல் தான். விரும்புனா செய், விரும்புனா செய், விரும்பலை அப்படின்னா உழும்ப கேட்கும்போது கேட்பான், ஏன் விரும்பலை பிடிக்கிற வரைக்கும் பிடிப்பான். ஆர்டர் எங்கேயும் கிடையாதுப்பா quran ல, நீங்கள் சொன்னது உண்மைப்பா, நானும் ஒத்துக்கிறேன். எங்கேயும் உத்தரவுலாம் இல்லை. nabiக்கு கடமையா? யாரோ nabi mohammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த அப்துல்லாவுடைய மகன் ஒருத்தர், இந்த அரபுகள் ஒருத்தர், அவருக்கு கடமையாமா? சரி, அவரை ஃபாலோ பண்ணால் ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு நம்புறவங்களுக்கு மட்டும் கடமையா, மற்றவங்களுக்குலாம் யாருக்கும் கம்பல்ஷன் கிடையாதுன்ட்டு ALLAH சொல்லிட்டான். நபிய நீர் ALLAHவின் வழியில் போர் புரிவீராக, உம்மை தவிர வேறு யாருக்கும் நீர் பொறுப்பாளி அல்ல. ஆயினும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஆர்வமூட்டுவீராக. ALLAH இறை மறுப்பாளர்களின் பலத்தை முறியடிக்கும் காலம் வெகு தூரம் இல்லை. ALLAH அனைவரையும் விட வலிமை மிக்கவன், மேலும் தண்டிப்பதில் மிக கடுமையானவன். அப்போ இந்த இடத்துல வந்து கம்பல்ஷன் வந்து என்ன ஆயிருது, ஹைலி ரெக்கமெண்டட் மட்டும் ஆயிடுச்சு. இப்போ எங்களுக்கு ரேலியில் வந்து ரூல்ஸ் இருக்கும், இந்த காருக்குள்ளே ஹெல்மெட் போடுறதுக்கு. டூ வீலரில் கம்பல்சரி, காருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஹைலி ரெக்கமெண்டட்னு போட்டுருவோம், அவ்வளோதான். விரும்புனா போட்டுக்கலாம், ஆனால் ரொம்ப வலியுறுத்தி நாங்கள் சொல்கிறோம், அவ்வளோதான். ஆனால் ஃபைன் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. நபியே இனி அவர்களுக்கு ஆதமுடைய இரு மகன்களின் வரலாற்றை கூடுதல் குறைவின்றி எடுத்துரைப்பீராக. இப்போ இந்த இடத்துல இருந்து ALLAH அங்கே ஒரே ஒரு சீன் தான் அந்த போர்க்களத்தில் நடந்தது. ஆனால் nabi குட் பை சொன்ன இடம் அது. அதுக்கப்புறம் மூசா nabi என்ன ஆனார், என்ன நடந்துச்சு, அவர் அவ்வளோ பெரிய மூசா nabi பற்றி பிறந்ததுலேருந்து எல்லாத்தையும் எல்லாம் லிஸ்ட்டு போட்டு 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 இது இங்கே, இது இங்கே, இது இங்கே, மூசா nabi அவ்வளோதான். அதுக்கப்புறம் அட்ரஸ்லாம் போயிட்டார். செகண்டு லார்ஜஸ்ட்டு உம்மத், ஃபஸ்ட்டு வந்து நம்ம, ரெண்டாவது வந்து அவங்க. மூசா nabi அவ்வளோதான், காணாமல் போயிட்டார். இதெல்லாம் ஒரு வரலாறுன்ட்டு எழுத சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ALLAH அதோட கழட்டி விட்டான். இதோட ALLAHவுடைய கோபத்துக்கு ஆளானவங்க தான், அதோட முடிஞ்சு போச்சு. கடைசியாக வரும் 40 45 எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே கடைசி அந்த ஃபைனல் டச்சப் எல்லாம் கொடுக்கும். நபியை இனி அவர்களுக்கு ஆதமுடைய இரு மகன்களின் வரலாற்றை கூடுதல் குறைவின்றி எடுத்து இருப்பார். இப்போ இந்த இடத்துல ALLAH என்ன சொல்கிறான், ஆதம் நபியோடைய வரலாறு போகிறான். ஏன் இந்த இடத்துல ஆதம் நபியோட வரலாறு போகிறான்? இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ளே நடந்த அதே விஷயம்தான் இன்றைக்கி வந்து இந்த ரெண்டு உம்மத்துகளுக்கு மத்தியிலும் நடக்குது. ஆதம் நபிக்கு ரெண்டு மகன்கள், இப்ராஹிம் நபிக்கும் ரெண்டு மகன்கள். ஆதம் நபியுடைய மகன்களில் யார் ALLAHவுக்கு பிரியமானவன் அப்படிங்கிறது ஒரு போட்டி. இப்ராஹிம் நபியுடைய ரெண்டு மகன்களில் ரெண்டு உம்மத்தில் யார் ALLAHவுக்கு பிரியமானவர்கள், இதே போட்டி. அங்கே என்ன நடந்துச்சு, இங்கே என்ன நடந்துச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேருமே பிரியமானவர்களாக மாறி இருக்கலாம் என்ன. ஆனால் இவங்க எப்படி திங்க் பண்ணாங்க, இவங்க எப்படி திங்க் பண்ணாங்க. ALLAHவிடத்தில் பிரியமாகிற நெருக்கம் கொள்வதற்கு ஈஸியஸ்ட் ஆப்ஷனாக இவங்க எதை பார்த்தாங்க. அதனால் ALLAH என்ன பண்ணுறான், அங்கே இந்த இடத்துல அந்த வரலாறு கொண்டாந்து ஃபிட் பண்ணுறான். ஏன்னா மூசா nabi பின்னாடி வந்தாங்க, ஆதம் nabi எப்போ வந்தாங்க, அப்போ அவங்களுக்கு இவங்களுக்குமான கேப் அது. அவர்கள் இருவரும் குர்பானி கொடுத்த போது அவர்களில் ஒருவருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஆனால் மற்றொருவருடையது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இது வந்து quran சொல்லுது. இது பைபிளில் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆபேலுங்கிறவன் ஒருத்தன், காயினுங்கிறது ஒருத்தன். இந்த ஆபேல் ஆடு மேய்ப்பவன் அவன் யார்? கால்நடைகளை வளர்ப்பவன். இவங்க யார்? காயின் யார் அப்படின்னா விவசாயி, நிலத்தை பண்படுத்துபவன் ஆனான். இது வந்து ஆதியாகமம் 4வது அதிகாரத்தில் 2வது வசனத்திலிருந்து அப்படியே தொடர்ச்சியான சம்பவங்கள் நம்ம பார்க்க முடியும். சில நாட்கள் சென்றன. காயின் நிலத்தின் பலனிலிருந்து ஆண்டவருக்கு காணிக்கை கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையிலிருந்து கொழுத்த தலையீறுகளை கொண்டு வந்தான். ஆண்டவர் ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கனிவுடன் கண்ணோக்கினார். ஆனால் காயினையும் அவனுடைய காணிக்கையையும் அவர் கனிவுடன் கண்ணோக்கவில்லை. எனவே காயின் கடுஞ்சினமுற்றான், அவன் முகம் வாடியது.
ஆகவே ஆண்டவர் காயினிடம், நீ ஏன் கோபமுற்றிருக்கிறாய்? உன் முகம் வாடியிருப்பது ஏன்? நீ நல்லது செய்தால் உயர்வடைவாய் அல்லவா? நீ நல்லது செய்யாவிட்டால் பாவம் உன்மேல் வேட்கை கொண்டு உன் வாயிலில் படுத்திருக்கும், நீ அதை அடக்கி ஆள வேண்டும் என்றார். அப்போது விவசாயி இவன் கொண்டாந்து இதை கொடுக்குறான். இவன் என்ன பண்ணுறாரு, இன்னொருத்தர் அவர் வந்து ஆடுகள் கொண்டாந்து கொடுக்குறாரு. ஆனால் இவன் என்னவோ ஒன்று பண்ணியிருக்கான். ஒன்று அது இதில் சொல்லக்கூடிய அந்த விஷயத்துலேருந்து நம்ம என்ன புரிய முடியுதுன்னா, ஒன்று ஒரு கழிச்சலாக இருக்கும்ல, இந்த கல்லக்காய் போட்டிங்கன்னா கூட சில கல்லக்காய் பெருசாக இருக்கும், சில கல்லக்காய் சின்னதாக இருக்கும். அந்த பெரிய கல்லக்காய் வந்து என்ன பண்ணுவாங்க, விதைக்கு எடுத்து வச்சுருவாங்க. ஏன்னா அடுத்து அது பயிரிடும்போது அந்த பெரிய கல்லக்காய் போட்டால் அது நல்லா ஆரோக்கியமாக வளரும்ட்டு இந்த சின்ன கலக்காயெல்லாம் கழிச்சு விட்ருவாங்க. அது மாதிரி ஏதோ ஒன்று கழிச்சலை கொண்டாந்து இவன் வச்சிருக்கான். அந்த விளைநிலத்தில் விளைஞ்சதில் கழிச்சலை கொண்டாந்து படையலுக்கு வச்சிருக்கான் அல்லாவுக்கு. இவன் என்ன பண்ணியிருக்கான், கொளுத்த தலையீறு, அதாவது இருந்ததே பெஸ்ட்டு ஆடுகள் எடுத்துகிட்டு வந்து இவன் கொடுத்துருக்கான். அப்போ இங்கே டிஃப்ரெண்ட், ஏன் ALLAH இதை அக்செப்ட் பண்ண ஏன் இதை வெறுத்தான் அப்படிங்கிறது இதில் வந்து தெரியுது. அதுக்கு இரண்டாம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த இடத்துல இந்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஆனால் மற்றவருடையது அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இரண்டாம் அவர் கூறினார், நிச்சயமாக நான் ஒன்றை கொன்று விடுவேன் என்று கூறினார். அதற்கு முதலாமானவர் கூறினார், இரையச்சமுடையோரின் வழிபாடுகளை மட்டுமே ALLAH ஏற்றுக்கொள்கிறான். நீ என்னை கொல்வதற்கு கை நீட்டினாலும் நான் உன்னை கொல்வதற்கு கை நீட்ட மாட்டேன். என் அகிலத்தின் அதிபதியாகிய ALLAHவுக்கே அஞ்சுகிறேன். காயின் வந்து என்ன யோசிக்கிறான், நிச்சயமாக நான் உன்னை கொன்று விடுவேன். அப்போ குர்பானி ஏற்கப்படல, இப்போ என்ன பண்ணலாம், ரெண்டு வச்சதுனால ALLAH ஏற்கலை, ஒன்றே ஒன்று வச்சா ALLAH ஒன்று கூட ஏற்காம போவாங்கிறான். அந்த சென்ஸ் அவனுக்கு இல்லை. ரெண்டு பேருதுமே கணக்கு என்னன்னா, இருக்கிறது ஸ்டூடெண்ட் ரெண்டு பேர், அவன் பாஸு நான் ஃபெயிலு, அவனை போட்டு தள்ளிட்டா நான் மட்டும் தானே இருக்கேன், அப்போ நான் பாஸு. இது எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பாரு எப்படி இந்த ப்ரிப்பரேஷன் தான் இன்றைக்கி இவங்க பண்ணுறாங்க. இருக்கிறது ரெண்டு உம்மத்து, எப்படியும் இப்ராஹிம் நபியுடைய வம்சத்துக்கு தான் ALLAH கொடுத்தாகணும். ALLAH லாக் ஆகிட்டான். இப்போ இருக்கிறது ரெண்டே ரெண்டு சந்ததி தான். அந்த பிளட் பியூரிட்டியாக வர்றது ரெண்டு தான். ஒன்று ரசூல்லாவுடைய அந்த அரபுகள், இன்னொன்று நாங்கள் காலி பண்ணி விட்டுடலாம். அதே பிளானிங் பண்ணுறேன். அதான் ALLAH சொல்கிறேன், ஏன்டா உங்கள் புத்தி மாறவே மாறாதா? ஆதம் nabi காலத்திலிருந்து உங்கள் புத்தி மாறாதா? ஏன் ஒரு இரையச்சம் உடையவராக ஆகி ரெண்டு பேரும் குட் புக்கில் வர முடியாதா? ஆனால் என்ன பிரச்சனை, லீடர்ஷிப் அவராச்சே, என்ன பிரச்சனை, கிப்லா அவர்தாச்சே, என்ன பிரச்சனை, வேதம் அவர்தாச்சே, என்ன பிரச்சனை, லாங்குவேஜ் அவர்தாச்சே. மொழி வரி எவ்வளோ வேலை பண்ணுது. இன்றைக்கும் மொழி பிடிச்சி என்ன காண்டு திணிக்கிறியா திணிக்கிறியா திணிக்கப்பட்டுருச்சுல்ல அரபி மொழி. இன்னைக்கு காசால பேசிகிட்டு இருந்த மக்களுடைய மொழி என்ன? ஈசா nabi என்னத்தை பேசுனாங்களோ அதானே பேசுனாங்க. இப்போ இன்றைக்கி இருக்கிற காசால மக்கள் என்ன பேசுகிறாங்க? அரபி தான் பேசுகிறாங்க. எப்படி மாறிச்சு? இவங்க போனாங்க, கற்றுக் கொடுத்தாங்க. அந்த மக்கள் இந்த மொழியை தூக்கி போட்டு, மொழி வந்து ஒரு அடையாளம் கிடையாது, இனம் ஒரு அடையாளம் கிடையாது, கலாச்சாரம் ஒரு அடையாளம் கிடையாது, ALLAHவுடைய தீன் தான் ஒரு அடையாளம்ங்கிறது எல்லாத்தையும் திறந்து போட்டாங்க பாருங்க. அப்போ அதை வச்சுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க பாருங்க வந்து எரிகள், இவங்க வந்து அந்த மொழி பேசுகிறாங்க, நாங்கள் வந்து ஈசா நபியுடைய மொழி பேசுகிறோம், இவங்க புது மொழி பேசுகிறாங்க. அப்படியே முட்டாள்களாக அவங்க புது மொழி பேசல, ALLAHவுடைய வேதம் என்ன மொழியில் இருக்கோ அந்த மொழியை அடாப்ட் பண்ணிட்டாங்க. ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாரும் அடாப்ட் பண்ணிட்டாங்க. ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாம் அவங்க அரபியில் தான் பேசுகிறாங்க. சூடானு இவங்களாம் எங்கே இருந்து, இவங்களாம் அரபி கிடையாது, இவங்களாம் வேறு லாங்குவேஜ், எல்லாரும் அடாப்ட் பண்ணிட்டாங்க. நம்ம மட்டும் அடாப்ட் பண்ணாமல் விட்டோம். அது பேசி இருந்திருக்கணும். அது வந்து நம்ம அந்த அந்த டிரான்ஸ்லேஷன் நிலைமை நமக்கு வந்திருக்கக்கூடாது.
அதுக்கான வாய்ப்புகள் வந்து நம்ம இன்னி வரைக்கும் வந்து பாருங்க, அதுக்கான வாசல் திறந்து வைக்கவே இல்லை. ஏன்னா ஆலிம்கள் வந்து அதை மட்டும் தான் தங்களுடைய அசட்டாக பார்க்குறாங்க. இந்த ஒன்று மட்டும்தான் நமக்கு இருக்கிற கிரிப்பு சம்பாதிக்கிறதுக்கு. இதை மட்டும் லூஸ் பண்ணி விட்டோம்னா ஆளாளுக்கு அரபி படிச்சுட்டு பயங்கர அலப்பறை பண்ணுவோம். டிரான்ஸ்லேஷன் படிச்சுட்டு இந்த பைபிளையும் கேட்குற கேள்விக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியல, போட்டு மடக்கு மடக்குன்னு மடக்கிறாங்க. ஏன்னா காமன் சென்ஸ் இருக்குல்ல இவங்களுக்கு, அது கிடையாது நிறைய பேருக்கு. அதில் என்ன பண்ணிடுறாங்க, இந்த ஒரு கிரிப்பு அந்த ஹோல்டு வச்சு அந்த தொழில் தெரிஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த தொழில் டெக்னிக் சொல்ல அவங்களுக்கு தெரியும். அந்த தொழில் நுணுக்கம் வந்து கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. சில இடத்துல போட்டிருப்பாங்க, அந்நியர்கள் உள்ளே வரக்கூடாது, ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு. உள்ளே போனால் ஏன்னா ஒன்றும் இருக்காது, ஈஸியாக கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் கேஎஃப்சி என்ன பண்ணுவோம், சீக்ரெட் ரெசிபி அப்படின்னு போட்டு வச்சுப்பாங்க. என்னென்ன அதில் உள்ள இருக்குன்னு சொல்லி போடும்போது பார்த்தா இது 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 ப்ளஸ் சீக்ரெட் ரெசிபி. கொக்கோ கோலாலையும் அதே தான், இது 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 சீக்ரெட் ஃப்ளேவர். அது மட்டும் சொல்ல மாட்டேன். மீதி எல்லாம் சுகர் இவ்வளோ இருக்குது, சோடியம் இவ்வளோ இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, ப்ளஸ் ஒரு சீக்ரெட் இருக்குது, அவ்வளோதான். இப்போ இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தை அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த மிஷனை கெடுத்துடணும். அவங்க எதை கெடுத்துடணும்னு விரும்பினாங்க பார்த்தீங்களா? அப்போ ரசூலாவை கொல்லணும்னு ஆசைப்பட்டாங்க. பல முயற்சிகள் இதை எடுக்கப்பட்டது. அப்போ இதில் இன்னொரு இதுவும் கிளியர் பண்ணிடணும். என்ன அப்படின்னா, நீ என்னை கொல்வதற்கு கை நீட்டினாலும் நான் உன்னை கொல்வதற்கு கை நீட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அகிலத்தின் அதிபதியாகிய அல்லாஹ்வுக்கே அஞ்சுகிறேன். அப்போனா ஒருவர் நம்ம கொலை செய்ய வரும்போது நாம என்ன பண்ணணும்? இப்படி தான் நடந்துக்கணுமா? வாப்பா கொல்லு, நீ என்னை கொல்ல ட்ரை பண்ணாலும் நான் பண்ண மாட்டேன், அப்படி கிடையாது. இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா, அவர் புரிஞ்சுக்கிட்டார். அதாவது என் மேலே அண்ணன் அந்த சகோதரன் வந்து கோபமாக இருக்கான், என்னை கொலை செய்யறதுக்கு திட்டம் தீட்டிகிட்டு இருக்கிறான், பல அட்டம்ப்ட் நடந்திருக்கலாம். அதை நினச்சிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி நியூஸ் வந்திருக்கு, ஆனாலும் நான் உன்னை கொல்றதுக்கு திட்டம் தீட்ட மாட்டேன். ஏன்னா முதல்ல அதாவது கொலை செஞ்சால் அது குற்றம், கொலை செய்ய நினச்சது அப்படிங்கிறது வந்து அது குற்றமாக நீங்கள் வந்து ப்ரூஃப் பண்ண முடியாது. அதுவும் குற்றம் தான், ஆனால் அது குற்றமாக ப்ரூஃப் பண்ண முடியாது. நினச்சேன்னு எப்படி சொல்ல, நீ ஏன்பா என்ன போய் அப்படி தப்பாக நினைக்கிற அப்படிமா, செஞ்சதுக்கப்புறம் கேட்க மாட்டாங்கிற தைரியத்தில் அது வரைக்கும் அவன் ஓடிட்டு இருப்பான். ஸோ அந்த மாதிரி நடக்கும்போது இவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ என்ன வேணாலும் எனக்கு எதிராக பிளானிங் பண்ணிக்கோ, ஆனால் நான் ஒரு பிளானிங்கும் ஒன்றை கொல்றதுக்கு பண்ண மாட்டேன். கொல்றவனை அதாவது ஃப்ரண்ட்லேயே முன்னாடி நான் அட்டாக் பண்ணிக்குவேன்ல, அந்த மாதிரி ஃப்ரண்ட்லேருந்து அட்டாக் பண்ணுறது குற்றங்கிறதும் எல்லாம் இந்த இடத்துல புரிய வைக்கிறேன். அப்போ இதனால இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். என்னென்னா, இஸ்ரேல் வந்து இவ்வளோ இவ்வளோ இது பண்ணுது, நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக முதல்ல நம்ம அவங்கள வந்து காலி பண்ணணும். இந்த ப்ரீஎம்டிவ் அட்டாக்கு அப்படிங்கிற ப்ரீஎம்டிவ் அட்டாக் வந்து பண்ணக்கூடாது, தேவையில்லைங்கிறாங்க. அது வந்து நீங்கள் முன்னாடி வந்து ப்ரிப்பரேஷன் இருக்கட்டும், அது வேறு விஷயம். அட்டாக் நான் சொல்கிறது இவன் அடிச்சிருவான்னு சொல்லி முன்னாடி அடிச்சிடக்கூடாது. அது சில ரெட் லைன் இருக்கும். அது வந்து இப்போ புட்டின் வந்து சில ரெட் லைன் விதிக்கிறாரு, நேட்டோவில் சேரக்கூடாது, அதெல்லாம் அவங்க சேட்டைகள் பார்த்துட்டே வராருல. அவங்க எத்தனை நாடுகள் சேர்ந்தாங்க, 94லேருந்து 2014 வரைக்கும் கிட்டத்தட்ட 10-15 நாடுகள் சேர்ந்தாங்க. அங்கே நிறுத்தினது என்ன, அந்த ஜெர்மனியோட அந்த பெர்லினோட அந்த அந்த செவரோட நிறுத்தப்பட்டது. இதுக்கு இதை தாண்டி நாட்டோ வரக்கூடாதுன்ட்டு ஜெர்மனி அட்டாச் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் போலண்டு, லித்துவேனியா, எஸ்டோனியா, அந்த இந்த மாதிரியான நிறைய நகரங்கள் வந்து அட்டாச் பண்ணி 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 நேட்டோட எக்ஸ்பென்ஷன் கொண்டாந்து உக்ரைன் வரைக்கும் நிறுத்திட்டாங்க. அப்போ இது வந்து ப்ரீஎம்டிவ் அட்டாக்னு சொல்ல முடியாது. இது வந்து ஆல்ரெடி டூ லேட்டு தான். வாய்ப்பு கொடுத்து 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 கவுண்டிங் கொடுத்து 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 கடைசியாக தான் இது வந்து அவர் வந்து அட்டாக் பண்ணுறாரு. அப்போ இந்த இடத்துல அது வரும்போது அவர் சொல்கிறார், இது பைபிளில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆதியாகமம் தொடக்க நூலில் அதில் வருது, காயின் தன் சகோதரன் ஆபேலிடம் நாம் வயல்வெளிக்கு போவோம் என்றான். அவர்கள் வெளியில் இருந்தபோது காயின் தன் சகோதரன் ஆபேலின் மீது பாய்ந்து அவனை கொன்றான். வா தோட்டத்துக்கு போகலாம், நல்லா விளைஞ்சிருக்கு, அதை பார்க்கலாம் அப்படிங்கிற ஏதோ ஒன்று காமிச்சு இதுக்கு ஒன்று கூட்டு போகிறான். அதை குளிக்க கூட்டு போகிறான், ஏதோ ஒன்று கூட்டு போகிறான். கூட்டு போயிட்டு திடீர்னு அவன் மேலே பாஞ்சு வந்து என்ன பண்ணுறான், கொலை பண்ணிடுறான். ஆண்டவர் காயினிடம் உன் சகோதரன் ஆபேல் எங்கே என்று கேட்டார். அப்போ அந்த வானத்திலிருந்து திரைக்கு அப்பாலிருந்து ALLAH பேசுவது வழக்கமாக இருந்திருக்கு. அது வந்து பனி இஸ்ராயல்கள் வரைக்குமே அது தொடர்ந்துருக்கு. அப்போ கேட்குறான் ALLAH எங்கே அப்படின்னு கேட்டால், அதற்கு அவன் எனக்கு தெரியாது, நான் என்ன என் சகோதரனுக்கு காவலாளியா, நக்கல் வருங்க, நான் அவனுக்கு ப்ரொடெக்ட், நானும் அவனுக்கு வாட்ச்மேனா அப்படின்னு கேட்குறான். அதற்கு ஆண்டவர் நீ என்ன செய்து விட்டாய்? உன் சகோதரனின் ரத்தத்தின் குரல் மண்ணிலிருந்து என்னை நோக்கி கதறிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது உன் கைகள் சிந்திய உன் சகோதரனின் ரத்தத்தை தன் வாய் திறந்து குடித்த மண்ணை முன்னிட்டு நீ சபிக்கப்பட்டிருக்கிறாய். அந்த மண்ணில் நீ ரத்தம் சிந்தினல, அதனால் நீ சபிக்கப்பட்ட. நீ மண்ணில் பயிரிடும் போது அது இனிமேல் உனக்கு பலன் தராது. இனிமேல் நீ பயிர் பண்ணுவ, முளைக்காது முளைக்காது. மண்ணுலகில் நீ நாடோடியாக அலைந்து திரிவாய், உனக்கு சோறு இல்லாமல் நீ அலைஞ்சு திரிவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் வந்து நிறைய அவங்க முயற்சிகள் எடுத்தாங்க. ஒரு சினாரியில் பார்த்தீங்கன்னா அந்த கல் தலையில் போட பார்த்தாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து உட்காந்து மஷூரா பண்ணலாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் கூப்பிட்டு வந்தாங்க. மேலே ஒரு அம்மிக்கல் வச்சுட்டு ஒருத்தன் ரெடியாக இருந்தான். அது வந்து ALLAH வந்து அவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக தகவல் கிடச்சோன்னு அவங்க வெளியே போகிறாங்க. அதே மாதிரி சாப்பாட்டில் விஷம் வச்சு, அந்த ஆட்டு இறைச்சியில் விஷம் வச்சு அதுவும் வந்து கொடுத்தாங்க. அப்போ இந்த முயற்சிகள் ஆனால் ரசூலா எந்த முயற்சியும் இவங்களை அழிக்கிறதுக்கு எடுக்கவே இல்லை. அவங்கள என்ன பண்ண மன்னிச்சுட்டே இருந்தாங்க. பத்ரில் துரோகம் மன்னிச்சாங்க, உஹதுல துரோகம் மன்னிச்சாங்க. எண்டு கிளைமாக்ஸ் எங்கே வந்தாங்கன்னா இங்கே அகல் போரில் வந்து இவங்க அந்த வேலையை காட்டும்போது அப்போ தான் அவங்களுக்கு வந்து இது பண்ணாங்க. என்னுடைய பாவத்தையும், quran இது, என்னுடைய பாவத்தையும் உன்னுடைய பாவத்தையும் நீயே சேகரித்து கொண்டு நீ நரகவாசி ஆகிவிடுவதை நான் விரும்புகின்றேன். இதுதான் அக்கிரமக்காரர்கள் புரிந்த கொடுமைக்கு சரியான கூலியாகும். இறுதியில் தன்னுடைய சகோதரரை கொலை செய்யும்படி அவனுடைய மனம் அவனை தூண்டியது. அதனால் அவன் அவரை கொலை செய்து பேரிழப்பிற்கு ஆளாகிவிட்டான். அப்போ இந்த இடத்துல ALLAH என்ன சொல்கிறான் பாருங்க, இதே தான் பனி இஸ்ராயல்களுக்கும். ஒரு பக்கம் ALLAHவுடைய உத்தரவுகள், இரையச்சம், தக்வா, இன்னொரு பக்கம் பொறாமை, மனோ இச்சை, கோபம், இந்த உணர்வுகள். அப்போ இந்த ரெண்டு உணர்வுகளில் எந்த உணர்வு வந்து மேலோங்க வச்சாங்க? இந்த உணர்வு வந்து டாமினேட் பண்ண வச்சாங்க. அதனால் அவரை கொலை செய்து, அதாவது அவனுடைய மனம் அவனை தூண்டியது, அதனால் அவன் அவரை கொலை செய்து பேரிழப்பிற்கு ஆளானான். அப்போ இது வந்து மிகப்பெரிய ஒரு சோதனை. நம்முடைய நஃப்ஸு வந்து இறுதியில் வந்து அவன் ஜெயிச்சதுனால என்ன நடந்துச்சு? நஃப்ஸு ஜெயிச்சதுனால எவ்வளோ பெரிய பேரிழப்பு. இன்றைக்கும் வந்து யூதர்களில் வந்து பார்த்தீங்கன்னா இது அவங்களுக்கு கிளியராக தெரியும். ஜெருசலமில் என்ன நடக்கும், அவங்களுக்கு என்ன, இது என்ன பிரச்சனை, அசல் பிரச்சனை என்ன, எல்லாம் அவங்களுக்கு கிளியராக தெரியும். இருந்தாலும் எப்படியாவது ALLAH அவங்க நினைக்கிறது என்ன அப்படின்னா, ஜெருசலத்தை கைப்பற்றி அங்கே முழுமையான நிர்வாகத்தை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் ஒரு சுத்திகரிப்பு செஞ்சுட்டா எல்லா பாவமும் என்ன ஆயிரும், கழுவப்பட்டுரும், இந்த குழந்தைகளுடைய பாவம் எதுவுமே எங்கள் மேலே வராது அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. பிறகு ALLAH ஒரு காகத்தை அனுப்பினான். அது பூமியை தோண்டிற்று. அவனுடைய சகோதரனின் சடலத்தை எப்படி அடக்கம் செய்ய வேண்டும் என்பதை அவனுக்கு காண்பிப்பதற்காக. இதனை கண்ணுற்ற அவன், அந்தோ என் துயரமே, இந்த காகத்தை போன்று கூட நான் இல்லையே, அவ்வாறு இருந்திருந்தால் என்னுடைய சகோதரருடைய சடலத்தை அடக்கம் செய்வதற்கான முறை எனக்கு புலப்பட்டிருக்குமே என புலம்பினான். பின்னர் தான் செய்தது குறித்து அவன் பெரிதும் வருந்தினான்.
அதுக்கப்புறம் அவன் கடைசியாக அவன் என்ன பண்ணுறான், அந்த உடலை கூட மறைக்க முடியல, இப்படி வெளிப்படையாக அல்லாட்ட மாட்டிக்கிட்டேன், அல்லா ஓப்பனாக கிடக்குது, என்னத்தை போய் அல்லாட்ட போய் நம்ம சொல்ல முடியுது அப்படிங்கிற அந்த விஷயம் அவனுக்கு புரியுது. இந்த காக்காவுக்கு இருக்கிற இந்த சென்ஸ் கூட நமக்கு இல்லை. அப்போ தன்னுடைய அறிவுடைய அந்த இதை வந்து அவன் புரிஞ்சுக்கிறான், இவ்வளோதான் நம்முடைய லிமிட்டு, நம்ம என்னவோ ரொம்ப அறிவாளின்னு நினச்சிக்கிறோம், ஆனால் ஒரு காக்கா அளவு கூட நம்ம அறிவு இல்லை அப்படின்னு முடிஞ்சு அவன் என்ன பண்ணுறான், கடைசியாக தான் செஞ்சதை நினச்சும் அவன் வருத்தப்படுறான். இந்த கொலை செஞ்சதும் நான் செஞ்சிருக்கக்கூடாது, நான் ஒரு முட்டாள், எப்படி கடைசியில் தான் செய்தது குறித்து அவன் பெரிதும் வருந்தினான். இதன் காரணமாகவே இஸ்ராயலின் வழித்தோன்றல்களுக்கு நாம் கட்டளை பிறப்பித்தோம். இதனாலவே நான் பனி இஸ்ராயலுக்கு ஸ்பெஷலாக அட்வைஸ் பண்ணியிருக்கேன், என் பொறாமையினால யாரையும் நீங்கள் கொலை பண்ணக்கூடாது, கொலையே நீங்கள் பண்ணக்கூடாது சொல்கிறேன். எவன் ஒருவன் ஒரு மனிதனை கொலை செய்ததற்கு பகரமாக அன்றி அல்லது பூமியில் குழப்பத்தை பரப்பிய காரணத்திற்காக அன்றி வேறு காரணத்திற்காக மற்றவனை கொலை செய்கிறானோ அவன் மனிதர்கள் எல்லோரையும் கொலை செய்தவன் போலாவான். இப்போ இந்த இடத்துல ALLAH வந்து என்ன சொல்கிறான், கொலை செய்யலாம், ஒரு மனிதனுடைய உயிரை எடுக்கலாம், அதுக்கு என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கணும். எவன் ஒருவன் ஒரு மனிதனை கொலை செய்ததற்கு பகரமாக, அதாவது ஒரு மர்டர் அவன் பண்ணியிருக்கணும், அதுக்கு பதிலாக அவனை கொலை பண்ணலாம், அல்லது பூமியில் குழப்பத்தை பரப்பிய காரணத்திற்காக, ஃபசாது ஏற்படுத்தினது காரணத்திற்காக, அல்லது வேறு காரணத்திற்காக மற்றவனை கொலை செய்கின்றானோ அவன் மனிதர்கள் எல்லோரையும் கொலை செய்தவன் போலாவான். அப்போது ஒரு கொலை நீ செஞ்சாலும் அது வந்து என்ன ஆயிரும், ஒட்டுமொத்த மனித குலத்தையே இது வந்து கொலை செஞ்சதுக்கு சமம். மேலும் எவன் ஒருவன் பிரிதொருவனுக்கு வாழ்வு அளிக்கிறானோ அவன் எல்லா மனிதர்களுக்கும் வாழ்வு அளித்தவன் போலாவான். ஆனால் அவர்களின் நிலை என்னவெனில், நம்முடைய தூதர்கள் தொடர்ச்சியாக அவர்களிடம் தெல்ல தெளிவான கட்டளைகள் கொண்டு வந்த பின்னரும் அவர்களில் பெரும்பாலோர் பூமியில் வரம்பு மீறிய செயல்கள் புரிபவர்களாகவே இருக்கின்றனர். இப்போ இந்த ஆயத்துடைய விளக்கம் வந்து கொஞ்சம் இது நீளமானது, சரியா? அதனால் இதோட ஸ்டாப் பண்ணலாம். இது இன்ஷால்லா இந்த ஆயத்திலிருந்து அடுத்த கிளாஸ் வந்து நம்ம இதை வந்து கண்டினியூ பண்ணலாம். இப்போ இதில் சிம்பிளாக இந்த விஷயத்தை மட்டும் சொல்லிடுறோம். என்ன அப்படின்னா, ஒரு கொலை மனித குலத்தையே, ஒரு கொலை மனித இனத்தையே கொன்றதற்கு சமம் என்ற பொருளில் இன்றைக்கி பைபிளில் வசனம் இருக்கான்னு கேட்டால் இல்லை, இந்த வசனத்தை நீக்கிட்டாங்க. ஆனால் இது உயர்ந்த இருக்கையில் ரொம்ப பெரிய அட்வைஸ் இது, அதாவது மிகப்பெரிய ஒரு போதனை இது. ஒரு கொலை செஞ்சால் உனக்கு நரகம், ஒரு பாவம், ஒரு கொலைக்கு ஒன்று தான் கணக்கு அப்படின்ட்டு இல்லை. ஒரு கொலை செஞ்சால் ஒட்டுமொத்த மனித இனத்திற்கே கொலைங்கும் போது அதோடைய சீரியஸ்னஸ் எவ்வளோ அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். அப்போ இவ்வளோ பெரிய ஒரு இவ்வளோ மகத்தான ஒரு போதனை வந்து அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு இதுக்கு பதிலாக என்ன பண்ணிட்டாங்க, தௌராத்தில் தால்முத்தில் இருக்குது, தௌராத்தை தூக்கிட்டாங்க, சுத்தமாக ஒன்றும் கிடையாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸில் மட்டும் இருக்குது, கொலை செய்யாத அந்த 10 கட்டளைகள்ல அது வரும், தெரியுமில்ல. அது அந்த 10 கட்டளைகளில் விடுதலை பயணம் அப்படிங்கிற அந்த இதில் பார்த்தீங்கன்னா பிறரை கொலை செய்யாதே என்று அந்த ஒரு இது மட்டும் ஒற்றை அட்வைஸ் இருக்கும். இதுக்கு பதிலாக தால்முத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யார் ஒரு யூதரை கொலை செய்தாரோ அவர் ஒட்டுமொத்த மனித குலத்தையே கொலை செய்தவர் அவர். இப்போ புரியுது அந்த 33 கைதிகளுடைய வேல்யூ ஏன்ட்டு? ஒரு யூத உயிர் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய உயிருக்கு சமம். நெத்தன்யாகு ஒரு பாவம் நல்ல மனுஷன், அந்த ஒளிஞ்ச அந்த மெல்லிசா ஒருத்தர் வந்தார்ல, அதை பார்த்துட்டு அவர் மனசு உருகுனதை பார்க்கணும். ட்ரம்ப்புங்கிற அந்த அதெல்லாம் வந்து பூ போன்ற இதயம் கொண்ட இந்த க்யூட்டான, அதான் அல்லாமா இக்பால் சொல்வார், இவங்க செஹரா ரோஷன் அந்த ரூன் சங்கேச தாரிக்தர் அப்படின்னு. இவங்களுடைய முகங்கள் வந்து வெண்மையானது, உள்ளங்கள் வந்து தாரை விட கருமையானது, கருகருன்னு கருப்பு உள்ளங்கள் கொண்ட ஆட்கள் இவங்க அப்படின்னு. ஸோ அது அடுத்த அல்ல அந்த இடத்துல என்ன சொல்கிறான், இதற்கு பதிலாக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த யூதருக்கு மட்டும் ஒரு உயிருக்கு இன்னொரு உயிர் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கணக்கு வச்சிட்டான். அதே மாதிரி அல்ல இங்கே இடத்துல அடுத்து என்ன சொல்கிறான், மேலும் எவன் ஒருவன் பிரிதொருவனுக்கு வாழ்வு அளிக்கிறானோ அவன் எல்லா மனிதர்களுக்கும் வாழ்வளித்தவன் போலாவான். ஆனால் அவர்களின் நிலை என்னவெனில், நம்முடைய தூதர்கள் தொடர்ச்சியாக அவர்களிடம் தெல்ல தெளிவான கட்டளைகள் கொண்டு வந்த பின்னரும் அவர்களில் பெரும்பாலோர் பூமியில் வரம்பு மீறிய செயல்கள் புரிபவர்களாகவே இருக்கிறார்கள். இன்னி வரைக்கும் அந்த இஸ்ரேலுடைய அந்த அக்கிரமம், அந்த பனி இஸ்ராயல்களுடைய அந்த அநியாயம், nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலமாக இருக்கட்டும், அதுக்கப்புறமான காலகட்டமாக இருக்கட்டும், முதலாம் உலக போராக இருக்கட்டும், ரெண்டாம் உலக போராக இருக்கட்டும், இப்போ வரப்போகிற மூணாம் உலக போராக இருக்கட்டும், அது வரப்போகிறதில்ல, அது நடந்துட்டு இருக்கிற மூணாம் உலக போராக இருக்கட்டும், என்ன எல்லாத்துலேயுமே இந்த சைத்தான்கள் வந்து மனித உயிர்களுக்கு வந்து மதிப்பே தர்றது கிடையாது. அதை மனித உயிரை வந்து ஒரு உயிராகவே அவங்க நினைக்கிறது கிடையாது. அதுக்கு வந்து பல விளக்கங்கள் வந்து அவங்க கொடுத்துக்கிறாங்க. அது அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க யூதர்கள் அப்படின்னா, இந்த தேசம் வந்து நமக்கு வந்து வாக்களிக்கப்பட்டிருக்கு, அப்ப முஸ்லீம்கள் ஏன் தேவையில்லாமல் இதில் இன்டர்ஃபேர் ஆகுறீங்க, அப்போ அது எங்களுக்கு தானே சொந்தம், எங்களுக்கு சொந்தமானது கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஒரு விஷயம் வந்து நீங்கள் முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த இடம் வந்து எனக்கு சொந்தம். இதுக்கு முன்னாடி வந்து இங்கே வந்து ஒரு பெண்ணுடைய அவங்களுடைய பேரில் இருந்தது. இப்போ நான் விற்றுட்டேன் அப்படின்னா இன்னொருத்தர் பேருக்கு போயிடும். ஏன்னா ஒரு காலத்தில் அது வந்து சொந்தமாக இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து இதை மட்டுமே வச்சு கிளைம் பண்ண முடியாது ஒன்று. ரெண்டாவது, ALLAH வந்து ALLAHவுடைய அந்த ஹரம்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஹரமுடைய ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுற வரைக்கும் தான் அந்த இடங்கள் வந்து அவங்களுக்கு அங்கே அனுமதி. அவங்க ALLAHவுடைய ரசூல்களை வந்து என்னைக்கு நிராகரிக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து அவங்க விரட்டப்படுவாங்க. இது வந்து நாம சொல்லலை, யூதர்களே சொல்கிறாங்க. ஈசா நபியை வந்து அவங்க வந்து அவங்களுடைய மெசாயா வராமல் அந்த பகுதிக்குள்ளே உள்ளே போகக்கூடாதுன்னு அவங்களிடத்துலேயே கருத்துக்கள் இருக்குது. இது வந்து யூதர்களுடைய ஒருமித்த கருத்து மட்டும் கிடையாது. அதாவது எங்களுக்கு மட்டும் சொந்தம், என்னாலும் அது எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு கிடையாது. ALLAHவுடைய ஷரியத்தை வந்து இவங்க ஃபாலோ பண்ணுற வரைக்கும் தான் இவங்களுக்கு சொந்தம். இப்போ அங்கே ALLAHவுடைய ஷரியத்தில், பைபிளுடைய ஷரியத்தில் எவ்வளோ எது விபச்சாரம் தீங்கானது, எல்ஜிபி கிட்ட ஓரின சேர்க்கை லோத்துடைய சமூகம் பண்ணது தீங்கானது, மது தீங்கானது, பன்றி தடை செய்யப்பட்டது, இது எல்லா அனாச்சாரங்களும் இங்கே இவங்க இஸ்ரேலில் இவங்க பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க. புரியுதா? இதுவே வந்து அவங்க வந்து இங்கே இருக்கக்கூடியதுக்கு வந்து இன்னும் எலிஜிபிள் கிடையாது அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய வெளிப்படையான இது. இன்னும் சொல்லப்போனால் இவங்க வந்து இன்னி நேரத்துக்கு விரட்டப்பட்டவங்க கிடையாது, இவங்க ரோமர்களால் விரட்டடிக்கப்பட்டவங்க. ALLAH வந்து அவங்களுக்கு கொடுத்த அது பனிஷ்மெண்ட்டு. அதே மாதிரி ஜெருசலத்துடைய நிர்வாகம் வந்து இவங்களுக்கு உமர்லியம் கையில் ஒப்படைச்சதே வந்து கிறிஸ்தவர்கள் தான் ஒப்படைக்கிறாங்க. அப்போ கிறிஸ்தவர்கள் ஒப்படைச்சிட்டு அதுவும் வந்து அங்கேயும் வந்து ALLAH என்ன சொல்கிறான், முஸ்லீம்களும் ஒழுங்காக நடக்கிற வரைக்கும் தான் உங்கள் கையில் இந்த நிர்வாகம் இருக்கும் அப்படின்னு. அப்போ ரெண்டு ஹரம்கள் இருக்குது. அந்த ரெண்டு ஹரம்களுக்கு ALLAHவுடைய சுன்னத்து ரெண்டு விதமாக வச்சிருக்கான். ஒன்று இப்ராஹிம் நபியுடைய, அதாவது இந்த ஹரம் மக்கா, இங்கே வந்து அநியா எது நடந்தாலும் சரி அது வந்து ALLAH வந்து இது வந்து ஏன்னா இப்ராஹிம் nabi இந்த இடத்துல துவா என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இது அமைதி, அதாவது அமன் இருக்கக்கூடிய அமைதி இருக்கக்கூடிய இடமாக இது ஆக்கு.
இது வந்து அமைதி நிலவும் இடமாக இதை ஆக்குன்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதனால ALLAH அதை என்ன பண்ணா அந்த துவா அக்செப்ட் பண்ணி அது அமைதி இருக்கக்கூடிய நிலமா ஆக்கணும். இங்கே அந்த துவா அவங்க கேட்கல. அதனால இங்கே எப்பயுமே ரத்தாறு ஓடிட்டு. அங்கே வந்து இந்த துவா வந்து இப்ராஹிம் nabi வந்து கேட்கல. அங்கே கேட்டிருந்தா அதுவும் வந்து அமைதி நிலவக்கூடிய இடமா அது வந்து ஆயிருக்கும். சரியா? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா இப்ராஹிம் nabi போய் பேசிங்க. அது ஏன் இந்த இடத்துக்கு அந்த சுண்ணத்தை வச்சிங்க, அந்த இடத்துக்கு ஏன் சுண்ணத்தை இப்படி வச்சிங்க? இங்கே அநியாயம் பண்ண பட்சத்தில் ALLAH வந்து என்ன பண்ணுறான், அந்த ஹரமுடைய அந்த இப்ராஹிம் நபியுடைய அந்த கால் அங்கே இருக்கு பாருங்க, அந்த அதுக்கு மதிச்சு தான் இந்த நாயங்கள்லாம் ALLAH வந்து சகிச்சுக்கிறான். அந்த பாதம் ஒன்று இருக்கு பாருங்க, மக்காம இப்ராஹிம், இப்ராஹிமுடைய சான்று அந்த செருப்புன்னு வச்சிங்க. அந்த செப்பலுக்காக வந்து ALLAH வந்து அவங்கள விட்டு வச்சிருக்கான். இது இருக்குது, இது டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது, இது எனக்கு பிரியமானவருடைய செப்பல், இது வந்து இதுக்கு ஸ்கிராச் வந்துடக்கூடாதுங்க, இந்த ஊரை விட்டு வச்சிருக்கேன், அந்த பகுதியை வந்து விட்டு வச்சிருக்கேன்ட்டு. ஆனால் இதோடைய சுன்னத் வந்து வேற. இதோடைய சுன்னத்து முஸ்லீமாக இருக்கட்டும், யூதர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், ALLAHவுடைய சட்டங்களை வந்து வயலேஷன் பண்ணும்போது கண்டிப்பாக பயங்கரமான சுலுக்குகள் வரும். இது யார் வயலேட் பண்ண? இப்போ இன்றைக்கி முஸ்லீம்கள் இன்றைக்கி இந்த கதியில் இருக்கிறாங்க அப்படின்னா ALLAH வந்து டோட்டலாக உம்மத்தாக தான் பார்ப்பான். இன்றைக்கி இருக்கிற பாலஸ்தீனர்கள் அப்பாவிகளா? அப்பாவிகள் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ALLAHவுடைய சுன்னத்து பொறுத்த வரைக்கும் வரலாற்றிலிருந்து லிங்க் பண்ணிட்டு வருவோம். அந்த வரலாற்றோட அந்த நீங்கள் வந்து ஓவராலாக நீங்கள் என்ன ரோல் ப்ளே பண்ணீங்கன்ட்டு. வெள்ளைக்காரர்கள் வந்து இந்த உலகத்தை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணாங்க. அப்போ வெள்ளைக்காரர்கள் இந்த உலகத்துக்கு எல்லா பகுதியும் விடுதலை கொடுத்தாங்க. அப்போ கொடுக்கும்போது இந்த ஜெருசலத்தை போய் முஸ்லீம்களுடைய அந்த ஓட்டமன் எம்பையர்கிட்ட இருந்து பிடுங்கினது யார்? அரபு ஆட்சியாளர்கள். வரலாற்றில் நீங்கள் தானே அவங்கள கொண்டாந்து உட்கார வச்சிங்க. பிரிட்டிஷ்கிட்ட எப்படி போச்சு? பால்ஃபோர் டிக்ளரேஷன்னா அவன் கையில் இருந்தது தான் அவன் வந்து தூக்கி கொடுத்தான். கைக்கு எப்படி போச்சு அதை சொல்லுங்க. அந்த வரலாறு பேசுங்க. நீங்கள் வந்து வித்தீங்க, யூதர்களுக்கு அடைக்கலம்லாம் பொய், அதெல்லாம் ஒன்றும் பண்ணல நீங்கள். அதெல்லாம் அது வேற சினாரியோ. தூக்கி கொடுத்ததே முஸ்லீம்கள் தான். தங்களுடைய கரங்கள் செய்த பாவத்தை இன்னைக்கு வந்து அவங்களுடைய வம்சமாக நாம் அனுபவிக்கிறோம். ஆனால் அவங்க பாவம் அவங்களுக்கு, இவங்களுடைய நன்மை இவங்களுக்கு. புரியுதுங்களா? அந்த வரலாறு வந்து இதில் வந்து யாரையும் வந்து ALLAH வந்து இது பண்ண மாட்டான். இது வரைக்குமான இந்த கிளாஸ் வந்து போதும். வாக்கிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.